வணக்கம் மக்கள்ஸ், இது உங்கள் MS YouTube channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வீட்டில் தாங்க ஒரு சமையல். அதுக்கு முன்னாடி தமிழ் டைட்டிலும் பார்த்து தான் வந்திருப்பீங்க. நம்ம சேனலில் புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஹைதராபாத் சிக்கன் பிரியாணி பாய்லரில் தான் பண்ண போகிறோம். இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம ஒரு புதுவிதமாக இருக்கும், ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு கான்செப்ட்டு. அப்படியே வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மக்கள்ஸ், தேவையான பொருள் பார்த்தலாங்க. முதல்ல வந்தீங்கன்னா பட்டை 5, ஏலக்காய் 5, லவங்கம் 5, அவ்வளோதாங்க. இது அதாவது இந்த வாசனை பொருட்கள் வந்து இவ்வளோ தான். இன்னும் நான் நிறைய ஐட்டம் இருக்குது, அதெல்லாம் போடல. ஹைதராபாத் பிரியாணி பொறுத்தளவுக்கு வெறும் சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் செய்யும் முறை சூப்பராக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பல்லாரி வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் எடுத்துருக்குங்க. பெரிய வெங்காயத்தில் உங்களுக்கு அளவுப்படி சொல்லணும்னா ஒரு 250 கிராம் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு லெமனை வந்து ஆஃபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 5 பச்சை மிளகாங்க ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன், சின்ன பச்சை மிளகா. அப்புறம் வந்து மல்லி புதினா இங்கே இருக்குது, மல்லி புதினா, இது காஷ்மீரி மிளகாத்தூள். ரெண்டாவது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதே வந்து ரெண்டும் சேர்த்து 100 கிராம் போட்டுக்கலாம். நாங்கள் செய்கிற அளவு வந்து பார்த்திங்கன்னா அளவு, அதாவது இந்த டம்ளரில் வந்து இருங்க, அந்த டம்ளரை காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பாருங்கள், இந்த டம்ளரில் வந்து 3 டம்ளர் அளவுக்கு நாங்கள் அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் தண்ணி வைக்கணும். நாம் செய்ய போகிறது இன்றைக்கி வடி பிரியாணி. அதாவது வடி பிரியாணி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. தனியாக சாதத்தை வந்து வடித்து அதில் கொட்டுவோம், அதான் செய்ய போகிறோம். அரிசி எடுத்து வச்சுருக்கோம், இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸு. இங்கே பாருங்கள், முத்து முத்தாக இருக்குது அரிசி பயங்கரமாக. அப்புறம் வந்து இதுக்கு மெயின் தேவையான விஷயம் வந்து ஃபுட் கலர். ஃபுட் கலர் இது வந்து குங்குமப்பூ கூட நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க, அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். அது கிடைக்காத பட்சத்தில் ஃபுட் கலர் போய் இந்த கேஷ்யூ பவுடர்லாம் வாங்குவீங்களே, அங்கேயே கேட்டிங்கன்னா கலர் நிறைய கலர் இருக்கும். அதில் வந்து எல்லோ கலர் நம்ம வாங்கியிருக்கோம். அப்புறம் வந்து தயிர் மெயின், இதுக்கு வந்து தயிர் ரொம்ப முக்கியங்க. 200 மில்லி ஒரு பாக்கெட், 10 ரூபா பாக்கெட் இது நிறைய பேருக்கு தெரியும். ஒரு பாக்கெட் தயிர் வாங்கியிருக்கோம். மெயின் தேவையான ஐட்டம் சிக்கன். சிக்கன் வந்து எவ்வளோ வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கிலோ இருக்குங்க. 3/4 கிலோ வாங்கியிருக்கோம். நான் அரிசி வந்து அளவு சொல்லியிருப்பேன், 3 டம்ளர் எடுத்திருக்கோம் அதில் அப்படின்னு. அது தேவையான அளவு தண்ணி அளவுலாம் இதுக்கு தேவையில்லைங்க. ஏன்னா எதனா என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து வடித்து தான் கொட்ட போகிறோம். வடித்து கொட்ட போகிறதுனால நீங்கள் தண்ணி அளவுலாம் ஊற்றி வைக்கணும்னு அவசியம் இல்லை. மொத்தமாக ஊற்றி சாப்பாடை வந்து வேக வச்சு சால்ட்டு, புதினா தழை, மல்லித்தழைலாம் போட்டு சாப்பாடை வடித்து அப்புறம் எடுத்தது அதில் கொட்ட போகிறோம். செய்முறை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க.
சிக்கன் மசாலாவும் வச்சுருக்கோம், சொல்ல மறந்துட்டேன், சாரி மக்கள்ஸ். சிக்கன் மசாலா வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், வேணாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கொஞ்சமாக போடலாம்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். காஷ்மீரி மிளகாத்தூள் கிடைக்கும் எல்லா கடையிலையும், வாங்கி வச்சுக்கோங்க. 20 ரூபா பாக்கெட்லேருந்து 50 ரூபா பாக்கெட் வரைக்கும் இருக்குது. காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா கலர் வந்து சூப்பராக இருக்கும், நேச்சுரலாக இருக்கும். வேறு மற்றபடி வீட்டில் அரைச்ச மிளகா பொடியெல்லாம் தேவையில்லை, இது போட்டால் தான் நல்லாயிருக்கும் கலரு. இதுவும் வேணாம்னா வீட்டில் அரைச்ச மிளகா பொடியும் போடலாம், என்ன கலர் வராது, அவ்வளோதான் மக்கள்ஸ். வாங்க மக்கள்ஸ், இதில் தான் நம்ம செய்ய போகிறோம். குக்கர் வந்து 5 லிட்டர் குக்கருங்க இது. குக்கரில் தான் செய்ய போகிறோம். நம்ம பெரிய பாத்திரம் வந்து கிடைக்கல, ரொம்ப பெருசாக இருக்குது. அது வந்து இந்த ஸ்டவ்வில் வந்து பர்னரில் வந்து வச்சோம்னா தீ வந்து எல்லா பக்கம் வராது, ஒரே இடத்துல மட்டும்தான் எரியுது. லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டிருப்போம், ஒரு இப்போ 4-5 வீடியோக்கு முன்னாடி, அதுவே சரியாக வரல. அப்புறம் வந்து சாப்பாடு இதில் தான் வடிக்க போகிறோம். வடிக்கிறது எப்படின்னு ஒன்று ஒன்றா ஸ்டெப்பாக நான் சொல்கிறேன் ஸ்டெப்பாக. முதல்ல வந்து அரிசி ஊற வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றுங்க. ஸ்டார்டிங்லேயே ஊற போட்டுருங்க, ஒன்றும் ஆகாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து 75% நம்ம வேக வைக்கணும், போதும் தண்ணி. ஏன்னா 75% வேக வைக்கணுங்கிற காரணத்தில் நீங்கள் முன்னாடியே ஊற வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. வாங்க அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்ச மக்கள்ஸ் வாங்க பார்க்கலாம். முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க. ஓகே, நம்ம எண்ணெய் வந்து ஒரு ரீஃபண்ட் ஆயில் தான் எடுத்திருக்கோம். 100 மில்லி எண்ணெய். எண்ணெய் வேணுங்கிற அளவுக்கு ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக கூட ஊற்றிக்கலாம். மக்கள்ஸ் வெங்காயம் போட்டுக்கலாம். இன்னும் எண்ணெய் சூடாகலை, அதுக்குள்ளே போடுறோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எண்ணெய் சூடாச்சுன்னா வெங்காயம்லாம் போட்டோம்னா கையிலலாம் தெரிக்கும். அதனால் முன்னாடியே போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக சூடாகிக்கும். அதனால் பிரச்சனை இல்லை ஒன்றும். எப்படி போட்டாலும் ஒன்று தான். படுத்துக்கிட்டு போத்தினாலும் ஒன்று தான், போத்திக்கிட்டு படுத்தாலும் ஒன்று தான். வெங்காயம் வந்து நல்லா பொன் வறுவல் ஆகணும். ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா காட்டுறேன், பொறுமையாக பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு தெளிவாக செய்யுங்க. கண்டிப்பான முறையில் நல்ல ரிசல்ட் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்க, தண்ணி வச்சாச்சு. இன்னும் அடுப்பில் ஆன் பண்ணல. ஒன்று ஒன்றா ஸ்டெப் ஸ்டெப்பாக சொல்கிறேன், பார்த்து தெளிவாக பண்ணுங்க மக்கள். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். மக்கள் தண்ணி வந்து கொதிக்கட்டும், கொதி வரட்டும். அது அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. இது ரெடி ஆகிறதுக்கும் அது கொதி வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். நம்ம ரைஸை போட்டு அப்புறம் ஒரு 10 நிமிஷம் அது குக் ஆகணும். அதுக்குள்ளே ரெடியாக இருக்கும். வெங்காயம் இன்னும் வதங்கிட்டே இருக்குது. கொஞ்சம் பொறுமை வேணும் மக்கள், அவசரப்படக்கூடாது இந்த விஷயத்தில்.
இப்போதான் மக்கள் ப்ரௌன் ஆகிட்டு இருக்குது. இன்னும் அந்த ப்ரௌனிஸாக வரணும் கலரு, அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். இதுக்கு மசாலாவே ஆனியன் தான் பாருங்களேன். கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு மக்கள். இன்னொரு 2 நிமிட்ஸில் ரெடி ஆயிடும். இந்த ஆனியன் இதாகிற மட்டும்தான் பயங்கரமான ரொம்ப பொறுமை இருக்கணும். நான் எனக்கெல்லாம் பொறுமையே இருக்காதனால தான் நானே போட்டு போட்டு கிண்டிகிட்டு இருக்கேன்.
15 minutes later.
மக்கள்ஸ் நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. இந்த பாருங்க, இப்போ நம்ம வதக்கின ஆனியனில் ஒரு பாதி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. எந்த அளவுக்கு ஃப்ரை ஆயிருக்குன்னு பார்த்துக்குங்க கலரு. ஆ right, okay. ஆ okay, போதும்மா. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் மக்கள்ஸ். மக்கள்ஸ் லெக் பீஸ் தனியாக வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து இது பிரியாணிக்கு தனியாக வாங்கிட்டு வந்தேன். லெக் பீஸுக்கு வந்து மசாலா போட்டுடலாம். லெக் பீஸ் வந்து அப்படியே சில்லி மாதிரி பொரிக்க போகிறோம். தேவையான மசாலா பார்த்துடலாமா? லெக் பீஸ்க்கு ஒன்றும் அதிகமாகலாம் நீங்கள் ஒரு சக்தி சிக்கன் மசாலா மக்கள்ஸ். அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது ரெண்டு மட்டும்தான் போட போகிறோம், வேறு எதுவுமே இல்லை. தேவைப்பட்டால் வேணால் காஷ்மீரி மிளகாத்தூள் லைட்டாக வேணால் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கலரு கொடுக்கும், கலர் சூப்பராக இருக்கும் கலரு. அந்த சில்லி கலர் கடையிலலாம் பார்த்துருப்பீங்களா, அந்த கலர் வரும். தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். சரி ஓகே, மசாலா போட்டுலாம் போடுங்கம்மா. முதல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்டில் அரைக்கலாம் மக்கள்ஸ், டைம் இல்லை, அதனால் அப்படியே கடையிலே வாங்கிட்டு வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் போடுங்க. ஆ right, okay. அடுத்து வந்து Sakthi chilli masala, chilli 65 அதை போட்டுக்கலாங்க தேவையான அளவு. ரைட், ஓகே, அவ்வளோதாங்க. அடுத்து வந்து நம்ம ஆனியன் இது பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, அது வந்து நல்லா ஆறட்டும். சூடு ஆறின பிறகு வந்து நம்ம மசாலா எப்படி சேர்க்குறதுன்னு வைப்போம். இது செய்முறை வித்தியாசமாக இருக்கும். என்னப்பா வித்தியாசமாக இப்படி இருக்குது, ஆஃப் பண்ணிவிட்டு இது பண்ணிடுறீங்க அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. சூப்பராக இருக்கும், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அடுத்து வந்து இதை கலக்கலாங்க. அப்படியே ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம் மக்கள்ஸ். தயிர் சேர்த்தோம்னா என்னடான்னா சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆ ரைட், ஓகே, போதும், அவ்வளோதான். லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி தூள் சேர்த்துருக்கு. தயிர் சேர்த்து இது பண்ணிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் சிக்கனு சில்லி, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது மசாலா போட்டு வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு ஊறிட்டு இருக்கும். நம்ம அதுக்குள்ளே பிரியாணியை தரமாக ரெடி பண்ணிடலாம்.
மக்கள் உப்புலாம் போடல, மசாலாவிலேயே உப்பு இருக்கும், அதனால் உப்புலாம் சேர்க்கலை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்குங்க, உப்பு போட்டுறாதீங்க. மசாலாவில் உப்பு இருக்கும், அதனால் அப்புறம் உப்பு அதிகமாகிடுச்சுன்னா சாப்பிட முடியாது, வேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி உப்பு இல்லாமல் இருந்தாலும் வேஸ்ட்டு. உப்பு இல்லாத பண்டம் குப்பைக்குன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி மக்கள் முதல்ல சிக்கனை போட்டுக்கலாம். இது ஆஃப் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஆச்சு, எல்லாம் ஆறிடுச்சு சூடெல்லாம். இப்போ வந்து சிக்கனை போட்டுக்கலாங்க. அதுக்குள்ளே நம்ம போய் சில்லிக்கு மசாலா போட்டு வந்துட்டோம், பார்த்துருப்பீங்க. சிக்கன் வந்து கொஞ்சம் பெரிய பீஸாக தான் போட்டு வாங்கியிருக்கேன் மக்கள்ஸ். உங்களுக்கு தேவையான அளவில் போட்டு வாங்கிக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் போடல, மீடியமான சைஸில் தான் போட்டிருக்கேன். 3/4 கிலோ சிக்கனு. அரிசி அளவு எல்லாமே தெளிவாக சொல்லியிருப்பேன், ஒன்றுமே எதுவுமே மிஸ் பண்ணாத பாருங்கள், அப்புறம் தான் கரெக்டாக தெரியும். அடுத்து அப்படியே தயிர் ஊற்றிக்கலாம் மக்கள்ஸ். அடுத்து தயிர் ஊற்றிக்கலாங்க. தயிர் வந்து நான் முதலே சொல்லியிருப்பேன், ஒரு 150 கிராம் இல்லாட்டி 200 ml எடுத்துக்கங்க. தயிர் எவ்வளோ ஊற்றுறீங்க அவ்வளோக்கெல்லாம் நல்லதாங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்கும், கறி சாஃப்டாக வேகும், பிரியாணி சூப்பராக இருக்கும். அதனால் தயிர் வந்து ஒரு 150 கிராம் சேர்த்து. அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நியாயமாக பார்த்தீங்கன்னா எண்ணெயில் தான் வதக்கணும், ஆனால் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், செய்முறையே நல்லாயிருக்கும் பாருங்கள். Right, okay. அடுத்து வந்து நம்ம கட் இது பச்சை மிளகா வந்து ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருப்போங்கள, அதை போட்டுடலாம். ஒரு 5 பச்சை மிளகா எடுத்திருக்கேன் நான். உங்களுக்கு காரம் எப்படியோ அப்படி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து லெமன் ஆஃப் லெமனை வந்து கட் பண்ணி கொட்டையை எடுத்து வச்சுருக்கேன், அதை புழிஞ்சு விட்டுறலாங்க. லெமன் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சேர்க்கலைங்களா, அதனால் அந்த புளிப்புத்தன்மை குடிக்கும், அதனால் லெமன் சேர்த்துக்கிறோம். அடுத்து வந்து ஏலக்காய், லவங்கம், பட்டை இதெல்லாமே சொல்லியிருப்போம் 5 5, அதை அப்படியே போட்டுக்கலாங்க. அடுத்து வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போடுங்க. ரைட், ஓகே, போதும். அடுத்து வந்து மக்கள் சிக்கன் மசாலா, இது வந்து ஆப்ஷன் தான், வேணும்னா போட்டுக்கலாம், வேணாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். நாங்கள் தேவைப்படுறது லைட்டாக போட்டுக்கிறோம், அம்மா விருப்பப்பட்டாங்க அதனால போதுமா. Right, okay. அடுத்து வந்து மல்லி புதினா, அதாவதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. புதினால கொஞ்சம், மல்லியில் கொஞ்சம் போட்டுக்கலாம், மல்லித்தலை கொஞ்சம். ரைட், ஓகே, அவ்வளோதாங்க. ஓவரால் அடுப்பை பற்ற வச்சிடலாம் இப்போது. ரைட், ஓகே, அடுப்பு பற்ற வச்சாச்சு. முதல்ல ஒரு ஹை ஃப்ளேமில் வைங்கம்மா. ஒரு 10 செகண்டுக்கு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுங்க. ஃப்ளேமை கிண்டி விட்டுங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஆஃப் பண்ணியிருப்போம், இல்லை எல்லாமே ஆறி போயிருக்கும். அந்த இது வந்து எண்ணெய் வந்து சூடாகணுங்கிறதுக்காக ஒரு 10 செகண்ட் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கிண்டி விட்டுக்குங்க, கிளறி விட்டுக்குங்க. இல்லாட்டி அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை நமக்கு. சிக்கனில் இருக்க தண்ணியே வந்து வெந்துடும் கறி. முதல்ல வந்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்குங்க.
ஒரு 10 செகண்டுக்கு மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃப்ளேமை நல்லா இதாகட்டும். அதுக்கப்புறம் வந்து ஹீட் ஆன பிறகு ஒரு 15 நிமிஷம் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வைக்கணும். நான் உங்களுக்கு ஸ்டெப் ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா சொல்கிறேன். மக்கள்ஸ் இங்கே பாருங்க, நல்லா கிளறி விட்டுக்கணும். சூடாகிட்டு இருக்கு. அந்த இது வந்து உப்பு தேவையான அளவு இப்போ போட்டுக்கலாங்க. போட்டுக்கலாம். உப்பு வந்து நீங்கள் தேவையான அளவு போட்டுக்கோங்க மக்கள்ஸ். உப்பு கரெக்டான அளவு எனக்கு சொல்ல தெரியாது, அதனால் வந்து நாங்கள் தேவையான அளவு நாங்கள் போட்டுக்கிறோம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. மசாலாவில் மட்டும் சேர்த்து போட்டுறாதீங்க. அதாவது ரைஸ்லேயும் நம்ம உப்பு போட்டு வேக வைப்போம். அதில் தனியாக வடிப்போம் பார்த்தீங்களா, அதுலேயுமே உப்பு போட்டு வேக வைப்போம். சரி பாதியாக பிரிச்சுக்கிங்க அப்போது சால்ட்டு. மக்கள்ஸ் இங்கே பாருங்க, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி வந்து கறியில் இருக்க தண்ணி ஆட்டோமேட்டிக்காக விட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தோம்ல, ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு 15 நிமிஷத்துக்கு இது இப்படியே வேகட்டும். நம்ம தொந்தரவே பண்ண வேண்டாம். நம்ம இங்கே தண்ணி சுடுதண்ணி போட்டிருப்போம். அது கிட்டத்தட்ட இங்கே பாருங்கள் கொதிக்கிற கண்டிஷனில் வந்துருச்சு. இந்த சமயத்தில் இதை கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா இது கொதிக்க ஆரம்பிச்சிரும். இது வேகிறக்கும் நம்ம ரைஸ் போட்டு வெந்து எடுக்கிறதுக்கும் டைமிங் கரெக்டாக இருக்கும். ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. மக்கள்ஸ், இதான் ஃபுட் கலரு. ரைட், ஓகேம்மா, போதும். சுடுதண்ணி ஊற்றி இது கலந்துக்கணும். எப்படி கலக்கிறதுன்னு சொல்கிறாங்க மக்கள்ஸ். அவ்வளோதான். லைட்டாக சுடுதண்ணி நம்ம அரிசிக்கு இது வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை லைட்டாக ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் தண்ணி ஊற்றி லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், ஃபுட் கலர் ரெடிங்க. இது எதுக்கு அப்படின்னா ரைஸ் போடும்போது நம்ம வந்து அதாவது வந்து white colour, yellow colour plus வந்து நம்ம அந்த மசாலா போட்டோம்ல காஷ்மீர் மிளகாத்தூள் ரெட் கலரு, இது எல்லாமே சேர்ந்து 3 கலரில் வரும். ஹைதராபாத் பிரியாணினாவே இந்த 3 கலர்ஸ் இருந்தால் மட்டும்தான் ஹைதராபாத் பிரியாணி. அதுக்காகத்தான் இந்த கலர்ஸ் எல்லாமே இவ்வளோ தூரம் உங்களுக்காக. குங்கும பூ தேடி பார்த்தேன் கிடைக்கல, அது இருந்தால் அதில் போட்டிருக்கலாம். நம்ம ஃபுட் கலரும் போட்டுக்கலாம், அதுவும் பிரச்சனை இல்லை ஒன்றும். அது எதுவுமே லிமிட்டாக சேர்த்துக்கிட்டா எதுவுமே பிரச்சனை இல்லை. ஓகே வாங்க பார்க்கலாம். அப்பப்போ திறந்து வந்து லைட்டாக கிண்டி விட்டுங்க மக்கள்ஸ், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். ஏன்னா நம்ம தனி சேர்க்கல, சிக்கனில் இருக்க தண்ணி மட்டும்தானே. அதனால் வந்து அப்பப்போ திறந்து லைட்டாக வந்து கிளறி விட்டுக்குங்க. கரெக்டாக வந்து 15 நிமிஷம் வேகணும் இது, அப்போனா தான் கறி குக் ஆகும். பார்க்கலாம் வாங்க. இதை ஓப்பன் பண்ணி மக்கள்ஸ், தண்ணி பயங்கரமாக கொதிச்சிட்டு இருக்குது. அரிசி போட்டுடலாம். தண்ணி ஊற வச்சு தண்ணியை வந்து வடிச்சாச்சு. அப்படியே அரிசி சேர்த்துக்கலாம். அப்படியே கொட்டி விடுங்க. அரிசி வந்து 75% வேகணும். நல்லா நீளமாக வரணும். 75% வேணும். மீதி 25% வந்து இங்கே இதில் வெந்துருங்க. அதாவது நம்ம இதில் தம் போடுவோம் இல்லையா, அதில் இதில் வந்து 75% வேகணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அரிசி போட்டோன்னே வேகட்டும். மீதி அரிசியும் எடுத்து ஊற்றிக்கலாம். இது வந்து அப்பப்போ நீங்கள் கிண்டி விட்டுட்டே இருங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். அதனால தான். இங்கே பாருங்கள், தரமாக ரெடி ஆகிட்டு இருக்குது.
அப்புறம் வந்து மக்கள்ஸ், இதில் வந்து சாப்பாடு வேகறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, சால்ட்டு சேர்த்துக்கிட்டோம். நீங்களும் அதே மாதிரி சேர்த்துக்குங்க. அடுத்து வந்து கொஞ்சம் மல்லி புதினா சேர்த்துக்கலாங்க, அந்த வாசனைக்காக சூப்பராக இருக்கும். போட்டுருங்க. Right, okay. இன்னும் வேகட்டும், வெந்த உடனே பார்க்கலாம். ரொம்ப போட்டு கிண்டக்கூடாதுங்க, போட்டுட்டு அவ்வளோதான், அப்படியே விட்டுறணும். நான் சும்மா அந்த மல்லித்தழைலாம் உள்ளே இது பண்ணுறதுக்காக கிண்டி விட்றேன். அவ்வளோதான் மக்கள், வேகட்டும் ஒரு 10 நிமிஷம். அது 10 நிமிஷம்லாம் தேவையில்லைங்க, ஒரு 5 நிமிஷம் தான். பாருங்கள், நான் மாற்றி மாற்றி சொல்கிறேன், இன்னொரு 5 நிமிஷம் தான். ஏன்னா வந்து இந்த சாப்பாடு பொறுத்தளவு குழஞ்சி போயிருங்க. அதனால் வந்து ஒரு 5 நிமிஷம் சாப்பாடு ரைஸ் பெருசானோடனே எடுத்துருவோம். நான் எடுக்கிறப்ப உங்களுக்கு காட்டுறேன். இங்க பாருங்க மக்கள், தரமாக வந்துட்டு இருக்குது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் கறி எந்த அளவுக்கு வந்துட்டு இருக்குதுன்னு. வேகட்டும், இன்னொரு 2 நிமிஷம் அவ்வளோதான், ட்ரை ஆயிரும். ஆன உடனே அப்படியே சாப்பாடு இங்கே இது தரமாக வந்துட்டு இருக்குது. வெந்த உடனே அப்படியே எடுத்து வடிச்சிட்டு இதில் கொட்டுறது தான் ஒன்று ஒன்றா ப்ராசஸ் பாருங்கள் மக்கள்ஸ். ரொம்ப போட்டு கிண்டாதீங்கம்மா. அங்கே வருங்க, ரைஸ் எவ்வளோ நீளமாகுது பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா? நல்லா இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரே ஒரு பர்சன்டேஜ், இன்னொரு ஒரு நிமிஷம் வடிச்சிடலாம். மக்கள்ஸ் இங்கே பாருங்க, வெந்துருச்சு. ரைஸ் எந்த அளவுக்கு நீளமாக இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. முதல்ல எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது வந்து அப்படியே வடித்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். அம்மா இறக்குங்கம்மா, வடிச்சிடலாம். ரைஸ் பாருங்க, சும்மா மல்லிகை பூ மாதிரி இருக்குது. மக்கள்ஸ், கறி தரமாக வெந்துருச்சு, பார்த்தா உங்களுக்கே தெரியும். சூப்பராக குக் ஆயிருச்சு. ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நம்ம வேக வச்சுருக்கோம். ஜம்முனு மசாலாவும் ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே அரை சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொட்டிக்க வேண்டியதுதான் இதில். அம்மா கொண்டு வாங்க. மக்கள்ஸ், ஃப்ளேம் வந்து லோவில் வச்சாச்சு. இப்போ சாப்பாடு வந்து கொட்டிடலாம் உள்ள. பார்த்து கொட்டுங்கம்மா, கொடுங்க. ஓகே ஓகே, பொறுமையா, ஓ பொறுமையா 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 பொறுமையா. ரொம்ப சூடாக இருக்குது, அதனால் வந்து ரொம்பவே பொறுமையாக தான் கொட்டிக்கணும். பாருங்க, இப்படி கொட்டிட்டு வந்து இந்த சைடு ஃபுல்லாக வந்து இது பண்ணி விட்டுக்கலாம்.
மக்கள்ஸ், இங்கே பாருங்க, இது சொல்லியிருக்கவே மாட்டேன். முந்திரி ப்ளஸ் திராட்சை இது போட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதனால் போட்டுக்கிறோம். ஆப்ஷன் தான் அது எல்லாமே, வேணும்னா போட்டுக்கலாம், வேணாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்ம போடலாம்னு தோணுச்சு, அதனால் போட்டுக்கலாம். அப்படி ஒரு டெக்கரேஷனும் சூப்பராக இருக்கும். ஃப்ளேம் வந்து லோலேயே வச்சுக்கோங்க. அடுத்து வந்து மல்லி புதினா அப்படியே தூவி விட்டுக்கலாம். மல்லி புதினா ரெண்டுமே சேர்த்து தூவி விடுங்கம்மா, ஃபுல்லாகவே தூவி விடுங்க. ரைட், இன்னும் கொஞ்சம் போடுங்க. Right, okay. அடுத்து வந்து ஃபைனல் டச் நம்ம வந்தாச்சு. நம்ம பொரிச்சு வச்சோம் பார்த்தீங்களா ஆனியனை, இதை சேர்த்துக்கலாம் மேலே. அதை போடுங்க. அப்படியே கையில் தூவி விடு, கையில் தூவி விடுமா. மக்கள்ஸ், இதையும் போட்டாச்சு. அடுத்து வந்து நம்ம கரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா ஃபுட் கலர், எல்லோ கலர், அதை வந்து மேலே அப்படியே ஊற்றிக்கலாங்க. அது அம்மாவுக்கு ஊற்ற தெரியாது, நானே ஊற்றிடுறேன். ரைட், ஓகே, அவ்வளோதான் மக்கள்ஸ். ஓவரால் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குது. ரைட், ஓகே. இது ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து நம்ம மூடி தம் போட்டுக்கலாம். 10 நிமிஷம் கால் மணி நேரம் விடலாங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு மீட் பண்ணுறேன். மக்கள், சுடுதண்ணியை சொல்ல மறந்துட்டேன். மேலே வந்து லைட்டாக சேர்த்துக்கலாம். நம்ம முழுகிற அளவுக்குலாம் வைக்கக்கூடாதுங்க, சும்மா லைட்டாக மேலே மட்டும் நானே ஊற்றுறேன். அதையும் இங்கே பாருங்க, இந்த சைடில் மட்டும், ஏன்னா மேலே இருக்க சாப்பாடு வந்து உங்களுக்கு வேகாது. அதனால் வந்து லைட்டாக அந்த சுடுதண்ணி மட்டும் இந்த ஓரங்களில் இந்த சைடில் எல்லா பக்கமும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு 100 ml இந்த சொம்பு அவ்வளோதான் வரும். ஒரு 100 ml உங்களுக்கு வந்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. Right, okay, super. மூடி வச்சிடலாம்.
20 minutes later.
மக்கள்ஸ், கம கம கமன்னு ரசம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பார்க்கலாம், தம் ஆகிட்டு இருக்குது. இங்கே பாருங்க, தம் ஆனோடனே இன்னொரு 2 நிமிட்ஸ் இருக்குது. ஓப்பன் பண்ணும்போது பார்க்கலாம். மக்கள்ஸ், டைம் ஆயிடுச்சு, தம் உடச்சிடலாங்க. அடுப்பு முதல்ல ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணுவோம். Right, okay. மேலே இருக்க இதை எடுத்துங்க. அந்த வெயிட் வச்சுருந்தோம், இந்த உரல் இடிக்கிறது இருக்குங்களா, அதை வச்சுருந்தோம். ரைட், ஓகே, ஓப்பன் பண்ணுங்க. ஆவலுடன் வெயிட் பண்ணுறேன். ஆஹா, தரம் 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 நிரந்தரம். வேறு லெவல், வேறு லெவல் மக்கள்ஸ். அருமையாக இருக்குது. இங்கே பாருங்க, செமையாக இருக்குது பார்க்கவே, கலர்ஃபுல்லாக. எப்போ சாப்பிடணும்னு வாயில் எச்சி ஊறுது.
உசிரே நீதானே நீதானே நிழலா.
ரைட், பார்க்கலாம்.
அப்படியே மேலே மேலேயே எடுங்க. ரொம்ப இது பண்ண வேண்டாம். ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆஹா, வேற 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 மாதிரி. ஐயோ மக்கள்ஸ், இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது, தரமாக இருக்குது. Right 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 right. போதும் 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 போதும். சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, அந்த எல்லோ கலரு ஒயிட் கலரு வேறு லெவலில் இருக்குது. செமையாக இருக்குது பார்க்கவே, சூப்பர். இங்கே பாருங்க மக்கள்ஸ், வேறு லெவல். ஆஹா, அருமையாக குக் ஆகிருக்கு. இங்கே பாருங்க, கறி பீசஸ்லாம் எப்படி வந்திருக்குன்னு. வேறு லெவல் வேறு லெவல். அந்த எல்லோ கலர் போட்டோம்ல, எல்லோ ஒயிட்டுன்னு சேர்ந்து செமையாக இருக்குது. ரைட், ஓகே. சாப்பிட்றப்ப உங்களுக்கு மீட் பண்ணுறேன். சில்லி நம்ம பொரிச்சிடலாம். சில்லி இங்கே அவரோட வெயிட் பண்ணுது. சில்லி பொரிச்சிடலாம். சூப்பராக வந்திருக்கு. நீங்களே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் லெக் பீஸ் பொரிச்சுக்கலாங்களா? சூப்பர், வேற மாதிரி வேற மாதிரி. ஓ ஓகே, ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு மக்கள். இங்க பாருங்க, தெரியுங்களா? லெக் பீஸ் மட்டும் கொஞ்சம் வேகுது, வேகட்டும். ஓகே, ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. ஓகே, எடுத்துடலாமா? போதும், இதுக்கு மேலே விட்டோம்னா ரொம்ப. மக்கள்ஸ், சிக்கன் சில்லி பாருங்க, வெந்துருச்சு. ஹார்ட்டின் மாதிரியே இருக்கு பாருங்க, ஹார்ட் மாதிரியே இருக்கு, தெரியுதுங்களா? இல்லை சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணலாமா? சுடு மக்கள். அந்த மசாலா டேஸ்ட்டு, அந்த தயிர் ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அதோட சாஃப்ட்னஸ்ஸு எல்லாமே ஜம்முன்னு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள். வேறு லெவல், ஆவி பறக்குது. சூப்பர்.